அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன நிகழ்வுகள் இப்பொழுது அமெரிக்காவுக்கு ஈக்குவலான ஒரு பவராக ஹமாஸ் கருதப்பட்டு பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஹமாஸ் இதுதான் நல்ல வாய்ப்பு என்று சில விட்டுக் கொடுப்புகளை கொடுத்திருக்கிறது. ஆனால் தன்னை எடுத்துக்கொண்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்திலோ இதர விஷயங்களிலோ அது பின்வாங்கவில்லை. இதையெல்லாம் விஷன் சேனலில் போட்டிருக்கேன், பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் இப்போ நிறைய ஆய்வுகள் வர தொடங்கிவிட்டன. பல அறிக்கைகள் இஸ்ரேலுக்கு உள்ளாலேயும் அமெரிக்காவுக்கு உள்ளாலேயும் மீடியாக்களினுடைய தகுதித்தை எல்லாத்தையும் தாண்டி அது நமக்கு வந்து சேருகிறது. இந்த பாலஸ்தீன் அஃபேர்ஸில் நான் அடிக்கடி உங்களுக்கு இலன் பாப்பி என்ற ஒரு பெரிய எழுத்தாளரையும் ரம்ஸ் பரோடி என்ற எழுத்தாளரையும் பற்றி சொல்லுவேன். இவர்கள் ஒரு பெரிய ஆய்வை நடத்தி சில விஷயங்களை, சில நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்திகளை தந்திருக்கிறார்கள். அதில் என்னன்னா, the world order after October 7 October 7, 2023, அதாவது இந்த உலகத்தில் உள்ள சிந்தனை போக்கில் ஏற்பட்டுள்ள தலைகீழ் மாற்றம். அதாவது நம்ம ஹண்டிங்டனுடைய புக்கு வந்து the clash of civilisations and the remaking of the world order. அதாவது இந்த வேர்ல்டு ஆர்டரை நாங்கள் மாற்றி அமைப்போம், வெஸ்டர்ன் சிவிலைசேஷனை எல்லா இடமும் நாங்கள் கொண்டு வந்து திணிப்போம் அங்கிறதான் எங்களுடைய புது விஷன். நாங்கள் அது அக்டோபர் 7க்கு பிறகு மாறி போச்சுங்கிறாங்க ரம்சு பரோடியும் இளன் பாப்பி. 840 மக்களுடைய பார்வையும் அமெரிக்காவை பற்றி அறவே தூர்ந்து போனது, உடைந்து போனது. இஸ்ரேல் தான் அந்த உலகத்திலேயே மிகப்பெரிய வில்லன். அவனுக்கு பண்டும் பணமும் படைபலத்தையும் கொடுக்கிற அமெரிக்கா அதை விட பெரிய வில்லன். இந்த உலகத்தில் மனித இனத்துக்கு எதிரான ரெண்டு சக்திகள் என்ற எண்ணம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இது இதுக்கு முன்னாடி ஏற்பட்டது இல்லை. இதுக்கு முன்னால் என்ன நடந்தது என்று சொன்னால், பாலஸ்தீன மக்களை, பாலஸ்தீனம்னு ஒன்று இல்லை, அது இஸ்ரேலுடைய யூதர்களுடைய பூர்வ குடின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ யூதர்களே நம்ம வந்து இங்கே வந்தேறி இருந்த குடியிருப்புகளை மாற்றிக்கிட்டாங்க, நம்ம வந்து குடியிருந்திருக்கோம், இது பெரிய தவறு, நமக்கு ஒரு நாடு வேணும், ஆனால் அடுத்தவனை விரட்டி விட்டு அதில் உட்கார முடியாதுங்கிற நிலைக்கு வந்துட்டாங்க. யூத இராணுவ வீரர்களே நாங்கள் இப்போ சண்டைக்கு இராணுவத்தில் மீண்டும் அழைத்தால் போகிறதில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், நாங்கள் எங்கள் நாட்டை காப்பாற்றணும்னு போனோம், அந்த நாடு பலரை ஆக்கிரமித்து எடுக்கப்பட்டதுங்கிறதும் அது நமக்குள்ள பூமி இல்லை என்பது இப்பொழுது நாங்கள் புரிந்து கொண்டோம்னு சொல்றாங்க. இந்த புரிதல் உலகம் முழுவதும் போயிட்டு, அதனால பெரிய சிந்தனை மாற்றம். இனி அமெரிக்கா வந்து எப்படி வில்லன் ஆகுனா, மனித உரிமைகளினுடைய மிகப்பெரிய வில்லன் அமெரிக்கா. நீ நடத்தக்கூடிய, ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சில விஷயங்களை சொல்கிறாங்க, நீ நடத்தக்கூடிய உமன்ஸ் டே, பெண்கள் தினம் அல்லது மகளிர் தினம், மதர்ஸ் டே அதாவது தாய்மார்கள் தினம், அதுக்கு பிறகு சில்ட்ரன்ஸ் டே குழந்தைகள் தினம், இது எதுவுமே எல்லாமே போலித்தனம். உன்னுடைய குண்டுகளை கொண்டு தாய்மார்களை, குழந்தைகளை, பெண்களை அழித்திருக்கிறாய்.
அதுக்கப்புறம் நீ இனிமே அதுக்குன்னு ஒரு சின்ன ரெக்ரெட் கூட தெரிவிக்காம இன்னும் ஆயுதத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறாய். அந்த கொலையை உன்னோட ஆயுதங்களை கொண்டு செய்வதற்கும் ஆட்களை கொண்டு செய்வதற்கும் உதவியாக இருந்தாய். அதனால நீ இனிமே இந்த women's day, mother's day, children's டேலாம் சொல்லி ஏமாத்தாத. பல ஆயிரக்கணக்கான அரங்கங்களில் விவாதங்கள். அமெரிக்கா வந்து ஹியூமன் இண்டெக்ஸில் மனித மாண்புகளில் எப்படி இருக்கிறது என்று, அதில் ஒரு வார் கிரிமினலை 2 தடவை ஒரு பார்லமெண்ட்ல பேச விட்ட இழிநிலை ஒரே ஒரு நாட்டுக்கு தான் உண்டு, அது America. It is suppose to be the greatest democracy. உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில்தான் ஒரு வார் கிரிமினல் என்று அறிவிக்கப்பட்டவன், 50,000 குழந்தைகளையும் பெண்களையும் கொலை செய்தவன், 1,11,000 பேரை வந்து காயமுற செய்தவன், இப்பொழுது உணவுப் பொருட்களை தடுத்து அந்த மக்களை பட்டினி போட்டு சாவை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மனித மிருகத்தை தங்களுடைய பார்லமெண்ட்டில் பேசி கைத்தட்டல் கொடுத்த ஒரே நாடாளுமன்றம் அமெரிக்காவின நாடாளுமன்றம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஹமாஸ் போராளிகளை விட்டு பேசு, அவங்களுக்கும் அதே பார்லமெண்ட்டில் பேசுகிற இந்த தடவை பேச நீ உரிமை கொடு, அப்போ உனக்கு ஏதோ நன்மைகள் இருக்குன்னு எடுத்துக்கலாம். அதனால் அமெரிக்காவினோட ஹியூமன் இண்டெக்ஸ் பெருசாக அடிபட்டு. இனிமே நீதி எங்கெல்லாம் ICJ வருதோ, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸு, எங்கெல்லாம் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வருதோ, இந்த ரெண்டுலேயும் இந்த ஒப்பந்தங்கள்ல நாங்கள் கையெழுத்து போடலன்னு கையை விரிச்சிருது அமெரிக்கா. அப்போ அது கூட இனப்படுகொலைகளை உலகம் முழுவதும் செய்யும், கூட்டுப்படுகொலைகளை செய்யும், அதை யாரும் தண்டிக்க முடியாது என்ற நிலை. இப்போ ICC all தண்டிக்கப்பட்ட அல்லது போர்க்குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ஒரு நாட்டின் பிரதமரை அதிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று பொருளாதார தடையை ஒரு நீதித்துறையின் மீது செலுத்திய ஒரு ஈனத்தனமான நாடு ஒன்று உண்டு என்றால் அமெரிக்கா என்று அதையும் பேசுகிறார்கள். எல்லாருமே genocide funded and armed by அமெரிக்காங்கிற வார்த்தையை உலகம் முழுவதும் பேசி வருகிறார்கள். இது உலகத்தில் மிகப்பெரிய சிந்தனை போக்கை இளைய தலைமுறையிடம், குறிப்பாக மாணவர்களிடம் ஏற்படுத்தி வருகிறது. இப்போ என்ன தெரியுமா, கொலம்பியா யூனிவர்சிட்டி இதில் நடந்த அந்த போராட்டத்தை இவன் போய் கை வச்சையில் அது வந்து தேனீ கூட்டத்தின் மாதிரி ஆயிட்டு உலகம் முழுவதும் நேற்று இன்னைக்கு காலையிலேயும் போராட்டம், லண்டனில் லட்சக்கணக்கான பேர் கூடியிருக்காங்க. ஆக இவர்களெல்லாம் இப்பொழுது இழந்த கருத்து சுதந்திரத்தை, சிந்தனை சுதந்திரத்தை, பேச்சு சுதந்திரத்தை, எதிர்கருத்தை தெரிவிக்கிற சுதந்திரத்தை ஐரோப்பாவில் பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே அந்த அளவுக்கு காட்டு மிராண்டிகள் என்பதை காட்டிவிட்டார்கள். அதே போல இந்த எதிர்ப்பு அத்தனையும் பாலஸ்தீனர்களுக்கு அனுதாபமாகவும் இருக்கிறது. இஸ்லாத்தின் பக்கமும் மக்கள் தங்களுடைய கவனத்தை திருப்புகிறார்கள். அதுக்கு பிறகு அமெரிக்கா, நான் United States aid for international development ஒன்று வச்சுருந்தோம் பாருங்க, அதனுடைய வண்டவாளம் கிழிஞ்சு போச்சு.
அது என்னன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் அந்த பட்ஜெட், அந்த நாட்டினுடைய பட்ஜெட்டு, அந்த நாட்டில் யார் ஆட்சிக்கு வரணுங்கிற இது எல்லாம் நிர்ணயிப்பதற்காகத்தான் இந்த பணம் செலவழிக்கப்பட்டிருக்கிறதே தவிர இது அமெரிக்காவின் ஆதிக்கத்துக்கான ஒரு ஏஜெண்டா தான் செயல்பட்டிருக்கிறதே தவிர இது வந்து உண்மையிலேயே மக்களுக்கு உதவி செய்வதில் இல்லை என்பதையும் கண்டுபிடிக்க. உதவி சிலது நடக்கு, அதையெல்லாம் வைத்துக்கொண்டு அவர்களுடைய தேர்தல்களை நம்ம நாட்டில் அதிகமாக ஓட்டர் டர்ன் அவுட்டுக்கு 28 மில்லியனை கொடுத்தானா அதை எவன் வாங்கினான்னு இன்னும் சொல்ல மாட்டேங்கிறான் நம்ம அரசாங்கம். ஆக இப்படி உலகம் முழுவதும் குழப்பத்தை உண்டு பண்ணி அந்த மக்கள் ஒவ்வொரு நாட்டிலையும் மக்கள் தாங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய தாங்கள் விரும்பியவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு இடையே புகுந்து தாங்கள் அமெரிக்கா விரும்புபவர்களை தேர்ந்தெடுப்புகின்ற அளவில் அதை ஆக்குவதற்கு இந்த பணம் பயன்பட்டு இருக்கிறது என்று அதையும் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து உலக மக்கள் அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் ஒரு ஜனநாயக நாடு என்று ஏற்றுக்கொள்வதற்கு இல்லை. You cannot be a Zionist as well as a Democrat அப்படின்னு சொல்றாங்க. நீ ஜியோனிஸ்டாகவும் ஜனநாயகவாதியாக ஏக காலத்தில் இருக்க முடியாது. நீ கூட்டுப்படுகொலைகளை செய்து கொண்டு உனக்கு எதிராக பேசுபவர்களுடைய வாயெல்லாம் அடைத்து விட்டு லிபரல்ஸ் நாங்களெல்லாம் தாராளமயமானவர்கள் என்று சொல்ல முடியாது, நீங்களெல்லாம் ஹிப்போக்ரட்ஸ் என்ற ஒரு எண்ணம். அப்போ உலகத்தினுடைய மிகப்பெரிய வில்லன்களாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த நிலையிலிருந்து தப்பிக்கிறது தான் ட்ரம்ப் என்ன பண்ணாரு, ஹமாஸோட பேசி எல்லாத்தையும் அமுக்கமாக முடிச்சுக்கிட்டு we want to save our self from Israel, இஸ்ரேலிடமிருந்து எங்களை காப்பாற்றிக் கொள்ள விரும்புகிறோம் என்று அறிக்கை விட்டு இப்பொழுது இஸ்ரேலை தூக்கி ஒரு மூலையில் போட்டுவிட்டு நேரடியாக ஹமாஸ் பேசுகிறது. ஹமாஸுக்கோட ஸ்டாண்டர்டை உலகத்தில் ஒரு பெரிய நாடு, அந்த நாட்டினுடைய அதிபர் தான் உலகத்தையே கட்டியாழ்வார்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய பிரதமருக்கு அல்லது அதிபருக்கு ஈக்குவலாக வரமாட்டார் ட்ரம்ப்பு. ஏன்னா ஆக கேவலமான சிந்தனைகளை சுமந்து கொண்டு இருப்பவர். இந்த ஹமாஸோடைய இந்த வெற்றி மகத்தானது. அதைத்தான் இஸ்ரேலுடைய பத்திரிகைகள் சொல்லுகிறது. இந்த எண்ட் ஹமாஸ் ரிமைன்ஸ். யதார்த்தத்தை உணர்ந்துங்க, அழிக்கவே முடியாத சக்தி. அதனால் அதனோடு பேச்சுவார்த்தை நடத்து. நம்ம இப்படியெல்லாம் சொல்லும்போது ஐரோப்பாவும் உலகில் இதர நாடுகளெல்லாம் பாலஸ்தீன மக்களுக்கு உணவுப் பொருட்களை அனுப்புகிறாங்க, உணவுப் பொருட்களை தடுக்காதங்கிறாங்க, போராடுறாங்க, எல்லாம் நடக்கிறாங்க. சவுதி, UAE போன்ற நாடுகள் வாயை பொத்திட்டு இருக்கு. இதுதான் இதில் மிகவும் சோகமான நிலை. அவர்களுடைய நிலையும் மாறும், இந்த வேர்ல்டு ஆர்டர் மாறும்போது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாழ்க தவானா. அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.